மாதிரி வரும்போது ஒரு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. கோட்டமேடு பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. வெறும் அறுபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். அந்த தொண்ணூத்தாயிரம் பிக்சடு கிடையாது. ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்ல ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஃபைனலா கொடுத்துடலாம். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். நாங்க ஒரு ஒன்னு எண்பது ஒன்னு தொண்ணூறு ரேஞ்சுக்கு விற்க வாய்ப்பு இருக்குங்க. டீ போர்டு வண்டிங்க. நாலு ரூபாய்க்கும் கொடுக்கலாம், மூணு தொண்ணூறுக்கும் கொடுக்கலாம். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலா கொடுக்கலாம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலா கொடுத்துடலாம். மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் விலை சொல்றாங்க. ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நூறு பர்சன்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. அதாவது நீங்க ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்றதுனாலும் சரி, வண்டி தனிப்பட்ட முறையில விற்கணும்னாலும் சரி, நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். வணக்கம், ஸ்ரீ ராஜகணபதி கார்ஸுங்க நம்ம ஆஃபீஸுங்க. நம்மளுக்கு நிறைய பேர் வந்து லொகேஷன் தெரியலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கால்ஸ்ல வந்து லொகேஷன் தெரியாம தான் நிறைய பேர் தடுமாறிட்டு இருக்கீங்க. அதாவது எக்ஸாக்டான லொகேஷன் சொல்றேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பவானி குமராபாளையங்க. அதாவது பாத்தீங்கன்னா பவானி அந்த சைடு ஆத்துப்பாலத்துல இருந்து வந்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருங்க. இந்த சைடு சேலத்துல இருந்து இந்த சைடு வர மாதிரி இருந்தா கத்தேரி பிரிவுல இருந்து ஒரு கிலோமீட்டருங்க. இது எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா கோட்டமேடு பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த இடத்துல வந்து நீங்க லொகேஷன் வேணா நீங்க கேட்டீங்கன்னாலும் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கூகுள் மேப்லயே ஸ்ரீ ராஜகணபதி கார்ஸ் குமராபாளையம்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னாவே கண்டிப்பா நம்ம லொகேஷன் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனரு, பியூர் பெட்ரோல்லே இருக்கு, தஞ்சாவூர் ஸ்டேஷனுங்க. அதே மாதிரி இதையும் விலை எங்க வேணா நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கலாம். ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் இயான் வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் அடிபடாத வண்டி, இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். நீங்க அதே மாதிரி எந்த வண்டியா இருந்தாலும் மெக்கானிக் செக் பண்ணலாம். ஏன்னா நான் எல்லா வண்டிக்கும் மெக்கானிக் செக் பண்ணலாம் செக் பண்ணலாம் சொல்ற காரணம் என்னன்னா இன்ஜின்ல குறை சொல்லி கேட்கவே முடியாது. அதனாலதான் அந்த மெக்கானிக் செக் பண்ணி கேட்கலாமான்னு கேட்கறோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோங்க, மாருதி ஜென் எஸ்டிலோ. இது பாத்தீங்கன்னா எல்எக்ஸ்ஐங்க, எல்பிஜி என்டாஸ்மெண்டோட இருக்கு. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் பிளஸ் பெட்ரோல் ரெண்டுமே இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வண்டி சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லா இருக்கும். ஃபேன்சி நம்பர், திருச்சி ஸ்டேஷனுங்க, செகண்ட் ஓனர்லயே இருக்குங்க. இது கஸ்டமர் வண்டி தான். கஸ்டமர் வந்து ரெண்டு ரூபாய்க்கு மேல விற்குமான்னு கேட்டாரு. போகாது, உள்ளதா விற்குன்னு சொல்லியிருக்கோம். எவ்வளவுக்கு விற்குன்னு கேட்டிருக்காரு. நாங்கள் ஒரு ஒன்று எண்பது ஒன்று தொண்ணூறு ரேஞ்சுக்கு விற்க வாய்ப்பு இருக்குங்க. நேரில் கஸ்டமர் உட்காந்தா ஆஃபர் கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இது ஒரு ஒன்று தொண்ணூறு ஒன்று எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு கஸ்டமருக்கு ட்ரை பண்ணலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க, செகண்ட் ஓனரு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரையும் எஃப்சி எடுத்தாச்சுங்க. எல்பிஜிலையும் ஓடும், பெட்ரோலியோட. இன்டீரியர் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். லெதர் சீட் கவர் இப்பதான் போட்டாரு. இது கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். எல்பிஜி பிளஸ் பெட்ரோல், ரீஎஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் சாண்ட்ரோங்க. இந்த வண்டி எப்படின்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்ல தைரியமா, அதாவது நான் எப்ப சொல்ற மாதிரிதான், இங்க இருந்து சென்னை வண்டி எடுத்துட்டு தாராளமா இப்ப இங்க இருக்கிற கண்டிஷன்ல தண்ணி ஆயில் செக் பண்ணிட்டு சென்னை போலான்னா இந்த வண்டி தாராளமா போகும். ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்ல பயந்து பயந்து போற மாதிரி தான் வண்டி நிறைய வண்டிகள் இருக்கும். ஆனா இந்த வண்டி பாத்தீங்கன்னா இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா சென்னை வரையும் நூறு பர்சன்ட் கண்ணை மூடிட்டு போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியா இருக்கும். L P G plus petrol ரீஎஃப்சி current ரீஎஃப்சி வந்து கரண்ட்ல தான் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான வண்டி. இது கஸ்டமர் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்னாயிரம் ரூபாய்க்கு வித்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. நேர்ல வாங்க, ஒரு ஒன்னு முப்பதோ முப்பத்தஞ்சோ நாற்பதோ என்ன ரேஞ்ச் வேணா கிடைக்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸான வண்டி, தாராளமா கண்ணை மூடிட்டு வந்து எடுக்கலாம். செக் பண்ணிட்டு கூட எடுத்துக்கங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, டீசல் வண்டிங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் கொஞ்சம் கிடைக்கிறது ரேரா இருக்கு, டிமாண்டா இருக்கு. ஏன்னா இந்த மாருதி குரூப்ல டீசல் வண்டியில நிறைய வண்டி கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி ரேட்டு டாப்ல போயிட்டு இருக்குது. எதனாலனா ஸ்பேர்ஸ் விலை கம்மி, இன்னொன்று மைலேஜ் ஹை மைலேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு டீசலுக்கு ப்ராப்பராக ஓட்டினா இருபத்தி மூணு மைலேஜ் கண்டிப்பாக வரும். ஸ்பேர்ஸ் விலையும் கம்மி. ஸோ இது பார்த்தீங்கன்னா coimbatore நம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி, டயர் மட்டும் கம்மியாக இருக்கும். கஸ்டமர் வண்டி தான். நாலே கால் ரூபா விலை கேட்கிறாரு. ஒரு நாலு ரூபாய்க்கு மேல வித்து கொடுங்க கேட்டிருக்காரு. நாலு ரூபாய்க்கும் கொடுக்கலாம், மூணு தொண்ணூறுக்கும் கொடுக்கலாம். நேர்ல வாங்க, கஸ்டமர்கிட்ட டேரக்டா உட்காரலாம். அதே மாதிரி நம்ம ஆபீஸை பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா டைரக்ட் கஸ்டமர் அப்படின்னா டைரக்ட் கஸ்டமர் டு கஸ்டமரே உட்காந்து பேசிக்கலாம். அதாவது அவங்க கிட்ட ஒரு வேலை பேசிக்கிட்டு உங்ககிட்ட ஒரு வேலை பேசுற மாதிரி அளவுக்குலாம் நாங்க இல்ல கிடையாது. நேரடியாக உட்கார வச்சே பேசிக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா மகேந்திரா மராசோ. அதாவது பாத்தீங்கன்னா இது எம் சிக்ஸ் வேரியண்ட்டுங்க. அதாவது டாப் எண்ட் மாடலுக்கு அடுத்த வேரியண்ட்டுங்க. A B S, air bag, alloy wheel, touch screen set, mount control எல்லாமே வந்துடும். செவன் சீட்டர் வெஹிக்கிளுங்க இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது பேரே வந்து இப்போ என்ன பேர் வாங்கியிருக்குன்னா மைலேஜின் ராஜான்னு வாங்கியிருக்கு. மைலேஜ் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது பதினாறு பதினேழு பதினேழு பிளஸ் வரும். விரட்டி ஓட்டுறதுக்கே பதினாறு பதினேழு வருது. நான் பர்சனலாக ஓட்டின விதத்திலேயே பதினேழுக்கு மேலே தான் இந்த வண்டி மைலேஜ் வரும். இவ்வளோ பெரிய வண்டி, மைலேஜ் அதிகமாக வர வண்டி இந்த வண்டி மட்டும்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில நாலு டயர் புது டயர் போட்டிருக்கு. இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து லைவ்ல தான் இருக்கு. வண்டியில எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. salem நம்பரு, வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வெறும் ஐம்பதனாயிரம் ரூபா கட்டினா போதும். இந்த வண்டிக்கு மீதி எல்லாமே லோன் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்கால் ரூபா கேட்குறோம். ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த வண்டி லோன் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடல், ஆஸ்டா மாடலுங்க. ஏபிஎஸ், ஏர்பேக், அலைஸ் இது எல்லாமே வந்துடும். salem ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, செகண்ட் ஓனர், இன்டீரியர் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், இன்ஜினும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வண்டியில குறைஞ்சது இன்னைக்கு மூணு ரூபா நாலு ரூபா பட்ஜெட்லங்கிறது எடுக்கிறதே ரேரா இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா விலை சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா மூணு பத்து அந்த மாதிரி ரேஞ்சுக்கு ட்ரை பண்ணி எடுத்து கொடுக்கலாங்க. நல்ல ஒர்த்தான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர். இன்னைக்கு மார்க்கெட்ல மூணாயிரம் மூணே முக்கால் ரூபா போகுது. நம்ம ஒரு மூணு ரூபா மூணு பத்து ரேஞ்சுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்தலாம். கஸ்டமர் வண்டி தான், டேரக்டா பேசிக்கலாம். நீங்க எந்த கார் கேட்டாலும் சரி, ஆடி பிஎம்டபிள்யூ கேட்டாலும் சரி, இல்ல ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரத்துல எயிட் ஹண்ட்ரட் கேட்டீங்கனாலும் சரி, எந்த வண்டினாலும் சரி, அதிகபட்சம் அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் டைம். எந்த வண்டி கேட்கறாங்களோ, கஸ்டமர் எது மாதிரி வண்டி கேட்கறாங்களோ அந்த மாதிரி வண்டி நூறு பர்சன்ட் பிடிச்சி கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர், பியூர் பெட்ரோல்லே இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா வண்டி அடிபடாத வண்டி, வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். நீங்க மேக்ஸிமம் நம்ம பார்த்ததுலேயே பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் எல்லா வண்டியுமே வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் நல்லா தான் இருக்கும். அந்த ஒரு வண்டியும் நானே ஓப்பனாக சொல்றேன். எதனாலனா ஃபைனான்ஸ் லீசிங் வண்டி வரும். அதுல வந்து என்னன்னா நாங்க எடுத்து எந்த வேலையும் செய்ய முடியாது, ஆனா விலை கம்மியா கொடுக்கலாம். அந்த மாதிரி வண்டிகள் இருக்கு. அது ஒன்று ரெண்டு வண்டிகள் இருக்கு, அதையும் காட்டுறேன். இது ரெண்டாயிரத்தி பதினொன்று சாண்ட்ரோ, ரெண்டு ஓனருங்க, பியூர் பெட்ரோல்லே இருக்கு. இது பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு ரெண்டே கால் ரூபா சொல்றோம், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சாண்ட்ரோ நீங்க தாராளமா விசாரிச்சீங்க, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா விஸ்டாங்க, எல்எஸ் டைப்பு. இது பாத்தீங்கன்னா நாலு டயர் புது டயர் போட்டிருக்குது. Quadra jet engine, ஒரே ஓனர், salem நம்பர், எல்லாமே அட்வான்ஸு, டீசல் வண்டிங்க இது. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா விலை கேட்குறோம். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்கலாம். நேரில் வாங்க, இன்னொரு ஐயாயிரம் முன்ன பின்ன கூட கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே owner, Salem number, local registration. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம்லேருந்து வெளியே வந்த மாதிரி இருக்கும். வண்டியில் ஒரு சின்ன கீரல் கூட காட்டி கேட்க முடியாது, அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியான வண்டி. இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க, பியூர் பெட்ரோல்லே இருக்கு. வெறும் நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நீங்க நம்ப மாட்டீங்க, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணா நூறு பர்சன்ட் கண்டுபிடிச்சுவீங்க. இன்ஜின் ரூம் ஆகட்டும், பாடி லைன் ஆகட்டும், ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கு. ரீஎஃப்சி கரெக்ட்ல இருக்கு. பியூர் பெட்ரோலுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸான வண்டி. அதே மாதிரி கஸ்டமர் தான் இது பார்க் அண்ட் சேல விட்டுருக்காங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்கலான்னாங்க. நீங்க மார்க்கெட் இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் தான் இதோட மதிப்பு, எண்பது எண்பத்தாயிரம் தான் மதிப்பு. இவர் தொண்ணூத்தாயிரம் கேட்கறாருன்னா அந்த அளவுக்கு வண்டியில குவாலிட்டி இருக்கு. அந்த தொண்ணூத்தாயிரம் பிக்சடு கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு அதுல என்ன குறைச்சு பேச முடியும்னு குறைச்சு பேசி பார்க்கலாம். நல்ல குவாலிட்டியான வண்டி, ஒரு எண்பதாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் ரூபாயில நல்ல குவாலிட்டியான வண்டி. தைரியமா வெளியே போகணும், ஃபேமிலியோட போகணும்னா இந்த வண்டி நூறு பர்சன்ட் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். மெக்கானிக் வேணாலும் செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். மாருதி வேகனாருங்க. இது வந்து பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி, ரெண்டாயிரத்தி மூணு மாடல். டயர் நாலுமே நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கும், சின்ன சின்ன ரஸ்ட் இருக்கும். அதாவது நான் முன்ன சொன்னேன் இல்லைங்களா, அதாவது ஃபைனான்ஸ் சீசிங் வண்டியில நாங்கள் எதுவுமே டச் பாலிசி இதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, விலை கம்மியாக கொடுக்கலாம். இது மார்க்கெட்ல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி மூணு வேகனார் ஒரு ரூபாய்க்கு மேலே போகுது, ஒரு லட்சம் ஒன்று பத்து ஒன்று இருபது அந்த ரேஞ்ச் போகுது. வெறும் அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெறும் அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு எல்பிஜி பிளஸ் பெட்ரோலு வேகனார் அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நீங்க எங்க வேணா செக் பண்ணுங்க, வேகனார்னு எடுத்தா ஒரு லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டி கிடைக்காது. வெறும் அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நல்ல குவாலிட்டியான வண்டி. ஆனால் சின்ன சின்ன ரஸ்ட் டென்ட் இதெல்லாமே இருக்கும். ஏன்னா ஃபைனான்ஸ் சீசிங் வண்டி, விலை கம்மியாக கொடுத்துடலாம். டீ போர்டு வண்டிங்க, டாடா ஜெஸ்ட்டுங்க. அதே மாதிரி இந்த டாடா ஜெஸ்ட்ல வந்து என்ன பிளஸ்னா மைலேஜ் இருபத்தஞ்சு பிளஸ் வருங்க. அதாவது டீ போர்டில் நிறைய பேர் வந்து வாண்டட் கேட்குற வண்டி இது. ஸ்விஃப்ட் டிசையர், அதே மாதிரி எட்டியாஸ் கேட்பாங்க. இது நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் சீசிங் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்ல தான் இருக்கு, இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்கு. டயரு எல்லாமே நல்லா இருக்கும். சின்ன சின்ன டென்ட்டுகள், ஸ்கிராட்சுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த கப்பு இந்த மாதிரிலாம் இந்த வேலைகள் இருக்கும். ஏன்னா கஸ்டமர் ஓட்டிட்டு இருந்த வண்டி, நாங்கள் சீஸ் பண்ண வண்டி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. நீங்கள் எங்கே வேணா நீங்கள் ஓஎல்எக்ஸில் ஃபேஸ்புக்கில் எங்கே வேணா போட்டு பார்த்துக்குங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் எதில் வேணா போட்டு செக் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சேம் இதோட வண்டி தான் இதுவும். இதில் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கு. இது கஸ்டமர் வண்டிங்க, ஆர்சி ஓனர் வண்டி. ஆர்சி ஓனர் நீங்கள் வேலை பேசிக்கலாம். மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்றாரு, மூணே முக்கால் ரூபாய் கொடுப்பார். பதினெட்டு, ரெண்டு ஓனர், எஃப்சி ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ரெண்டு வருஷம் எடுத்து கொடுத்துருவாரு. இதுவும் நாலு டயர், புது டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டிங்க, வண்டி நல்லா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னு. மாருதி ஜென்னு இது பார்த்தீங்கன்னா ஜென்னுங்கிறது எல்லாருமே வந்து ரொம்ப லைக் பண்ணி கேட்குற வண்டி தான் இது. நல்ல சொகுசான வண்டி. வண்டி சின்ன வண்டியாக இருந்தாலும் நல்ல சொகுசான வண்டி, ஆயிரம் சிசி உள்ள வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. லோக்கல் நம்பர் தான், coimbatore நம்பரு. பியூர் பெட்ரோல்லே இருக்கு வண்டி. இன்ஜினு, பாடி லைனு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கும். எஃப்சியும் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம வந்து என்ன விலை சொல்றோம்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஜென்னு. ஜென்னுன்னு எடுத்தாவே இன்னைக்கு நல்ல குவாலிட்டி எடுத்தா, இன்னைக்கு தொண்ணூத்தொம்பது மாடல் எடுத்தாவே இன்னைக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம் வந்துடும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். இது கஸ்டமர் வண்டி தான். அவர் ஒன்று நாற்பது சொல்ல சொல்றாரு. அன்னைக்கு ஒரு கஸ்டமர் வந்து தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கேட்டாங்க. ஒரு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறீங்களான்னு கேட்டாரு. அந்த ரேஞ்ச் வரல. அதை வச்சு சொல்றேன், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா அல்லது ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். நூறு பர்சன்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. அதாவது நீங்க ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனாலும் சரி, வண்டி தனிப்பட்ட முறையில் விற்கணும்னாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட முறையில் விற்கணும்னா அந்த வண்டியோட ஃபோட்டோஸு டீட்டெயில்ஸு எல்லாமே எங்களுக்கு அனுப்பி விட்டீங்கன்னா என்ன விலைக்கு விற்கும் அப்படிங்கிறது நாங்கள் உடனுக்குடனே அப்டேட் பண்ணிடுவோம். அதே மாதிரி எக்ஸ்சேஞ்சுனா எந்த வண்டிக்கு வேணால் எந்த வண்டிக்கு வேணால் எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். அதே மாதிரி வரும்போது ஒரு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. சப்போஸ் ஒரு டைம் வந்து ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ண முடியாமல் போகுது, அதாவது எதுனா ஒரு நாளைக்கு நானூறு கால் ஐநூறு காலுக்கு மேலே வருது, முடிஞ்ச அளவுக்கு அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கும். முடியாத பட்சத்தில் கோச்சிக்காதீங்க, மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் சண்டே தவிர மீதி எல்லா நாளும் காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஏழரை ஏழரை மணி வரையும் நீங்கள் தாராளமாக நீங்கள் ஆஃபீஸு நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம். இந்த வண்டி இந்த வண்டி பர்டிகுலராக காட்டின வண்டி தான் கிடையாது. நீங்கள் எந்த வண்டி வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் ஆஃபீஸ் தேடி வந்துக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி ரெகுலராக சொல்கிற மாதிரி தான். தமிழ் ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு மாடலுக்கு மேலே ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் அதாவது எப்படின்னா பத்து மாடலுக்கு உள்ளே இருக்கிறது வந்து லோக்கல் சரௌண்டிங்கில் ஒரு முப்பது கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து கீழே இருக்கிறதும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க.